உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நிவின் கிட்ட வந்துட்டு விஜயும் ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டாரு. அவர் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, டவுட்டாகவே இருக்கு, ராகவ் கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால ரொம்பவும் அலர்ட்டாகவே இருக்காங்க. ஸோ எதிர்பார்த்தபடியே மறுநாள் வந்துட்டு கிருஷ்ணா வந்து விஜய் கிட்ட வந்துட்டு லீவ் சொல்கிறாரு. சார் எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குது, எனக்கு ஒன் டே மட்டும் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் இந்த இடத்துல என்ன கிருஷ்ணா, சைட்டில் எவ்வளோ ஸ்பீடாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியும்ல, இந்த டைமில் வந்து திடீர்னு லீவ் சொல்கிறீங்க, ஒரு பிளான் பண்ணிலாம் எதுவும் பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், கொஞ்சம் எமர்ஜென்சி பர்சனல் ஒர்க் இருக்குது, ஒரே ஒரு நாள் தான் சார், இன்றைக்கி மட்டும் கொடுங்க, நான் சைட்டில் போயிட்டு எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு இப்படி இப்படி தான் பண்ணணும்னு எல்லாருக்குமே நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றேன் சார். ஸோ அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், அப்பப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், நாங்கள் இல்லைனாலும் என்னோட ஒர்க் அங்கே நீ நடக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் சார், பட் என்னோட ப்ரெசன்ஸ் மட்டும் தான் அங்கே இருக்காது, ஒன் டே மட்டும் கொடுங்க சார், நான் மறுநாள் சைட்டுக்கு வந்துடுவேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி ஓகே கிருஷ்ணா பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி இப்படி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாரு. அந்த இடத்துல விஜய்க்கு வந்து யோசனையாக இருக்குது, பர்சனல் ஒர்க் அப்படின்னா அவன் என்ன பண்ண போகிறான், அவன் கிட்ட தான் எதுவுமே இல்லையே, என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஸோ டக்குன்னு நிவனுக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாரு. நிவன் இவனோட பார்வையே சரியில்லை, இப்போ திடீர்னு வந்து என்கிட்ட வந்துட்டு ஒன் டே லீவ் கேட்டிருக்கான், பர்சனல் ஒர்க் இருக்கான், அதனால ஒன் டே மட்டும் லீவ் வேணும்னு சொல்லியிருக்கான். பர்சனல் ஒர்க் அப்படின்னா ஏதோ ஒரு நம்ம ரிலேட்டடாக தான் ஏதோ பண்ண போகிறான்னு எனக்கு தோணுது, கொஞ்சம் வாட்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. ஆ கண்டிப்பாக விஜய், எப்போ கிளம்புறான் அவன் அப்படின்னும் போது அநேகமாக இப்போ கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே ஓகே அவன் அங்கேருந்து கிளம்புன உடனே நீங்கள் இமீடியட்டாக சொல்லுங்கள், நான் ரெடி ஆகிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லும்போதே கரெக்டாக வந்து விஜயோட வீட்டு சைடில் வந்துட்டு நிவன் வந்து கார் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாரு. ஸோ கிருஷ்ணா இங்கேருந்து கிளம்புனோடனே இங்கேருந்து விஜயும் சொல்லிடுறாரு அவன் கிளம்பிட்டான் அப்படிங்கும்போது இப்போ வெளியில் கிளம்பி போயிட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போகிறாரு. வேகமாக அவர் பஸ் ஸ்டாப் தாண்டி கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்காரு. இடையில இடையில கால் வேற பேசிக்கிட்டே போகிறாரு. நிவனும் இதை பின்னாடி கார்லேயே வந்து ஸ்லோவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஸோ அங்கே தூரமாக போனதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு கார் வருது. அந்த காரில் வந்துட்டு இவர் குனிஞ்சி யார்கிட்டயோ பேசுகிறாரு. டக்குன்னு அந்த கார்லேயே ஏறிடுறாரு. அந்த காரில் ஏறினதுக்கப்புறம் கார் பாட்டுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக ஹைவேஸில் போக ஆரம்பிச்சிருது. ஸோ நிவனும் வந்து ஸ்பீடாக வந்துட்டு அவரோட காரில் வந்து ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்காரு. அப்போ விஜய் கால் பண்ணி என்னாச்சு நிவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை விஜய் அவன் பாட்டு நடந்து வந்துட்டே இருந்தான், திடீர்னு ஒரு கார் வந்தது, அவன் காரில் ஏறி போயிட்டுருக்கான், உள்ளே யார்கிட்டயோ பேசுனா உள்ள காரில் யார் இருக்காங்கன்னு தெரியல, நான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓகே நிவன், அப்பப்போ எனக்கு லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணிருங்க, ஏதாவது எமர்ஜென்சினா டக்குன்னு என்னை கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபாலோ பண்ணிட்டே போகும்போது ஒரு கட்டத்தில் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக இவங்க கொடைக்கானல் போகிற அந்த ரூட்டில் வந்துட்டு கார் கட்டாகி போக ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த உடனே வந்துட்டு நிவனுக்கு ஷாக் ஆகுது, இது என்ன நம்ம ஊருக்கு போகிற மாதிரி போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார் நேராக போயிட்டு அவங்க ஊருக்குள்ளாரே போய் கரெக்டாக வந்துட்டு பசுபதியோட வாசல் கிட்ட தான் போய் அந்த கார் நிற்குது. இதை பார்த்த உடனே இவர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுறாரு, ஓகே அப்போ இவன் பசுபதி கூட பயங்கர லிங்க்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா தான் காரை விட்டு கீழே இறங்குறாரு. ரெண்டாவது இறங்குறது யாருன்னு பார்த்தா அந்த சைடில் இருந்து ராகவ் இறங்குறாங்க. இறங்குன உடனே இப்போ கரெக்டாக கிளிக் ஆகிடுது. ஓகே விஜய் சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்குறாரு. வெளியில் நின்று ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இங்கே வெளியிலே நின்றுட்டு இருந்துட்டு டக்குன்னு நிவன் வந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாரு. சொல்லுங்க நிவன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, விஜய் கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அப்படிங்கும்போது, ஏன் அப்படி எங்கே போயிருக்கான் அவன் அப்படின்னு சொல்லும்போது, அவன் வேற எங்கேயும் போகல, நேராக பசுபதி வீட்டுக்கு தான் வந்திருக்கான் அப்படின்னு. பசுபதி வீட்டுக்கா, அவன் கொடைக்கானல் போயிட்டானா அப்படிங்கிறாங்க.
ஆமாம் விஜய், நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா அவன் கடைசியில் அவன் காரில் ஏறினதே ராகவ் கூட தான் ஏறியிருக்கான். இப்போ தான் அவங்க இறங்கி போகிறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே, அப்போ நம்ம நினச்சது கரெக்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருங்க என்ன நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நீங்கள் எதுவும் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன விஜய் பேசுகிறீங்க, இது எங்கள் ஊர்? கேட்டால் நான் என் அம்மா வீட்டை அம்மாவை பார்க்க வந்தேன், இல்லை என் வீட்டுக்கு வந்தேன், நான் ஏதாவது சமாளிச்சுப்பேன், நான் என்னோட ரெசார்ட்டை பார்க்க வந்தேன், அப்படி இப்படி ஏதாவது நான் பார்த்துப்பேன், நீங்கள் என்ன நினச்சலாம் பயப்படாதீங்க, நீங்கள் பாருங்கள், நான் எதுனாலும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இடையிலே வந்துட்டு கிருஷ்ணாக்கு இவர் வந்து கால் பண்ணுறாரு விஜய். இப்போ கால் பண்ணும்போதே வந்துட்டு அங்கே வந்து பசுபதி கூட பேசிகிட்டு இருக்கும்போதே பசுபதி வந்துட்டு ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஜயோட காலை ஸ்பீக்கரில் போட்டு ஆ சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. என்ன கிருஷ்ணா எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, சார் முக்கியமான ஒர்க்காக நான் வெளியே வந்திருக்கேன்னு சொன்னேன்ல சார், நான் வெளியில் இருக்கேன் சார் அப்படின்றாங்க. ஓகே ஓகே, சைட்டில் என்ன போயிட்டுருக்கு, ஏதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ பார்த்தேன் சார், ஒர்க்கெல்லாம் கரெக்டாக தான் சார் போயிட்டுருக்கு, அப்பப்போ அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு தான் சார் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓகே கிருஷ்ணா கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை கட் பண்ணிடுறாரு. உடனே வந்துட்டு காலை கட் பண்ண உடனே இவர் அப்படியே சிரிக்கிறாரு. கிருஷ்ணா சிரிச்சோடனே, பரவாயில்லையே கிருஷ்ணா, பயங்கரமாக அவனுக்கு வந்து அவன் நம்பிக்கைக்கு பாத்திரமாவே நீ இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பசுபதியும் சொல்கிறாரு. வேற என்ன மாமா பண்ணுறது, அப்படி தானே நடந்துக்க வேண்டியிருக்கு, அவங்களெல்லாம் நம்ப வச்சு தானே நம்ம கழுத்த இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவும் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா வந்துட்டு பசுபதியை மாமான்னு கூப்பிடுறாரு. ஸோ மாமான்னு கூப்பிடுறாரு அப்படின்னா முத்துமலர் வந்து பசுபதியோட சொந்த தங்கச்சி. அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் நடந்துருச்சு, ராகவுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னோடனே அவங்க வந்துட்டு ரொம்ப பயங்கர கடுப்பில் இருந்ததுனால இப்போ குடும்பமாக சேர்ந்து ஒரு பிளானை போட்டு தான் இவங்களை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ கிருஷ்ணாங்கிறவர் வந்துட்டு பசுபதியோட தங்கச்சி பொண்ணு, அதனால இந்த குடும்பமே வந்து சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு பிளானை போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பசுபதி கேட்குறாரு, அப்புறம் என் தங்கச்சி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா தான் இருக்காங்க, அப்பப்போ அவங்க ஏதாவது ஒன்று நோஸ்கட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் உங்கள் தங்கச்சியாச்சே சும்மா இருப்பாங்களா, வாண்டடாக போயில ஒன்று ஒன்று பேசி பேசிட்டு இருக்காங்க, அவங்க திட்டினா என்ன, நான் பாட்டு தொடச்சிட்டு என் வேலையை பார்ப்பேன்ற மாதிரி பயங்கரமாக நல்லா ட்ரெயின் பண்ணி தான் அனுப்பியிருக்கீங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, என் தங்கச்சியை பற்றி நீ என்ன நினச்ச, எந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும், பயப்படுற மாதிரி பயந்து அப்படி தூக்கி நிப்பாட்டுவா பாரு, அப்போ தெரியும் அவளை பற்றி உனக்கு அப்படிங்கும்போது எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிவின் வந்துட்டு அங்கே நின்றுட்டு இருக்கும்போது தூரமாக பார்த்தா குமரனோட அம்மா அந்த சைடு வராங்க. அவங்க வந்து நிவினை டக்குன்னு பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே ஐயோ இவங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, குமரனை பற்றி ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிவின் வந்து யோசிச்சுட்டே நிற்கிறாரு. அப்போ டக்குன்னு போயிட்டு, என்னப்பா நல்லா இருக்கியா, ஊருக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நம்ம ஊருக்கு நீ வர்றதுக்கு எதுக்கு இப்படி தயக்கமாக சொல்கிற அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான், நல்லா இருக்கீங்களா அப்படிங்கும்போது, எங்கே தான் நான் நல்லா இருக்கிறது, ஒத்த மகனை பெற்று அவனும் என் கூடையா இருக்கான், அங்கே பொண்டாட்டி வேணும்னு போனவன் இப்போ கண் காணாத ஏதோ ஒரு தேசத்தில் போய் உட்காந்துருக்கான், அவன் ஃபோனு கூட பண்ணுறது இல்லைப்பா, அப்படி அம்மாவை மறக்கிற அளவுக்கு அவள் மாற்றி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ யோசிக்கிறார் இவர், அப்போ இவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியல அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, குமரண்ணன் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்குது அப்படிங்கும்போது, உன்கிட்டலாம் பேசுகிறான், ஆனால் பெத்த தாய் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அவன் பேசுகிறானா பார்த்தியா, அந்த அளவுக்கு அவன் மாறிட்டான்ப்பா அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் வருத்தப்படாதீங்கம்மா, குமரண்ணன் எங்கே போயிட போகுது, உங்கள் பையன் தானே, உங்ககிட்ட பேசாமல் எங்கே போயிட போகுது அப்படிங்கிறாங்க. என்னமோப்பா என் பையன் என் பையன் நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவனுக்கு என் மேலே அன்பு இருக்குதான்னு கூட தெரியல. போனவன் போன புதுசில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணி பேசினான்ப்பா, இப்போல்லாம் சுத்தமாக ஃபோனே பண்ணுறதில்ல அப்படிங்கிறாங்க. சரி அவளை பாத்தியா, அவள் நல்லா இருக்காளா அப்படிங்கிறாங்க. யாரை, கங்காவை கேட்குறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா அப்படின்னோடனே ஆ நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியே நிவின் யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. சரிப்பா சாரதா என்ன பண்ணுறா, அவகிட்ட எதுவும் பேசுனியா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரே சொல்கிறாரு, இல்லைம்மா அங்கே சாரதாத்தையும் இப்போ வந்துட்டு வீட்டில் இல்லை, விஜய் வீட்டில் இருக்காங்க அப்படின்றாங்க. எதுக்கு விஜய் தம்பி வீட்டில் போய் இருக்கா, காவேரியை பார்க்கறதுக்காக போனாளா அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக அவள் அங்கே போயிருக்கா அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் நடந்தது எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. இதை கேட்டதுமே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது சாந்தி அம்மாக்கு. என்னது ஏன் தம்பிக்கு இன்னொரு குடும்பமா, என்னப்பா தம்பி சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் கேட்குற நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்புற மாதிரி இருக்கோ இல்லையோ, நம்புறதான் ஆகணுன்ற வேற வழியே இல்லாமல் அப்படி வந்து அந்த குடும்பமே அங்கே உட்காந்துட்டு இருக்கு. ஸோ பிரச்சனை மேலே பிரச்சனைன்னு வந்ததுனால விஜய் தான் வந்துட்டு அங்கே இருந்தால் அவங்க ஏதாவது தப்பாக எதுவும் யோசிச்சிருவாங்களோ, சண்டை வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இப்போ அந்த குடும்பமும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் தம்பி, என் தம்பியை பற்றி என் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, ஒருத்தியாவது எனக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னாலுங்களா, அது எப்படி எவ்வளோ ஒருத்தி வந்து சொன்னானா இவன் நம்பிட்டு அப்படியே விட்டுட்டு உட்காந்துருப்பாளா அப்படிங்கிறாங்க. ஐயோ அவங்க கொண்டு வந்திருக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு நம்புற மாதிரி தாங்க கொண்டு வந்திருக்காங்க, நீங்களே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும், அவங்க வந்துட்டு உங்கள் தம்பியோட ரெண்டாவது சம்சாரம் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இருக்கவே இருக்காது, என் தம்பியை பற்றி அப்படி எவ்வளவு சொன்னா அப்படின்னா நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், எங்கே அவள் எங்கே இருக்காவா, நான் என்னை கூட்டு போ அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா பார்த்துக்குவீங்க, சாரதா இதனால த சொந்த வீட்டில் இல்லாமல் சம்மந்தி குடும்பத்தில் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்குது, அதுவும் ஏன் மருமகளையும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கா, அப்படி ஒன்றுனா அவளை என்கிட்ட கொண்டு வந்து விட வேண்டியதானே, நான் பார்த்துக்குவேன்ல அப்படிங்கிறாங்க. ஐயோ இந்த அளவுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரமாகவே இந்த பிரச்சனையை நாங்கள் முடிச்சிடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு நிவினுக்கு ஒரு யோசனை தோணுது. இங்கே பாருங்க இதுதான் அவங்க காட்டின ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மொபைலில் இருக்க அந்த ஃபோட்டோவை டக்குன்னு காட்டுறாரு. அதை பார்த்த உடனே கிருஷ்ணாவை முத்துமலரை இவங்களெல்லாம் பார்த்த உடனே இவங்களா தம்பி அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இவங்க தான் வந்துட்டு ரெண்டாவது குடும்பம்னு சொல்லி வந்திருக்காங்க, இதில் குமரண்ணனுக்கும் இந்த விஷயம் தெரியும்னு வேற அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. குமரனுக்கு இந்த விஷயம் தெரியும்னு சொன்னாலா, எங்கே அவ அவ வாயை உடைக்கிறேன் பாரு அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் பாருங்கள், நீங்கள் கேட்டிங்களேன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ அவங்கள காட்டினேன் அப்படிங்கிறாங்க. தம்பி தம்பி ஒரு நிமிஷம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு மொ வாங்கி ஃபோனை பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து முத்துமலரை பார்த்த உடனே ரொம்பவுமே நல்ல தெளிவாகவே தெரியுது. தம்பி இவளையா நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இவங்க தான் அப்படின்னோடனே நல்லா கதையை கெடுத்தீங்கப்பா, இவ யாருன்னு தெரியாதா, என்னப்பா நீ இங்கே தான் இருக்கிற உனக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியலையே அப்படின்னோடனே ஐயோ இவ பசுபதிக்கு தங்கச்சி முறை தான், உனக்கு பெரியம்மா முறை வரணும் இவ அப்படிங்கிறாங்க. என்னது எனக்கு பெரியம்மாவா, என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே ஆமாப்பா உங்க தாத்தாக்கு ரெண்டு தாரம், அந்த அவரோட பொண்ணு தான் இது அப்படிங்கிறாங்க.
ஐயோ இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா கூட என்கிட்ட சொல்லலையே அப்படிங்கிறாங்க. நீ வேணா போய் உங்கள் அம்மா கிட்டே கேட்டுப்பாரு, உங்கள் அம்மாக்கே தெரியும். இந்த போட்டோ நீ உங்கள் அம்மா கிட்ட காட்டினியா அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மா கிட்டலாம் எதுவும் நான் காட்டல அப்படிங்கிறாங்க. சரி நீ இந்த விஷயத்தை எதுவுமே சொல்லிக்காம நீ ஃபோட்டோ மட்டும் கொண்டு போய் நீ உங்கள் அம்மா கிட்ட காட்டு, உங்கள் அம்மா அதை பார்த்துட்டு தெரியும்னு சொல்கிறாங்களா தெரியாதுன்னு சொல்கிறாங்களான்னு மட்டும் நீ கேட்டுப்பாரு. ஆனால் இது வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது தம்பி, இந்த பசுபதி தான் ஏதோ ஒன்று பண்ணுறான், ஆனால் அதை மட்டும் சும்மா விட்டுறாதீங்க, அந்த விஜய் தம்பிக்கிட்டே சொல்லு, குமரன் தான் இந்த நேரத்தில் இங்கே இல்லாமல் போயிட்டான் அப்படிங்கிறாங்க. சரிங்கம்மா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், ஆனால் இது மட்டும் பொய்யா இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், நானும் விஜய் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நீ போய் உங்கள் அம்மா கிட்ட மட்டும் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயமுமே ரொம்பவுமே ஷாக் ஆகுது. அதே மாதிரி விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, விஜய் இங்கே நிறைய எனக்கு ஷாக்கான விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் இவன் என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே இந்த மாதிரி குமரன் அம்மாவை பார்த்தேன், அவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, பசுபதியோட தங்கச்சின்னா அப்போ உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் விஜய் எனக்குமே ஷாக்காக இருக்குது, எனக்கு பெரியம்மா முறையா அவங்க அப்படிங்கிறாங்க. பெரியம்மாவா, என்னென்னவன் சொல்கிறீங்க, உங்களுக்கே தெரியாமலா அப்படின்னோடனே, ஐயோ இந்த விஷயம்லாம் சத்தியமாக எனக்கு தெரியாது விஜய், அவங்க வந்துட்டு என் தாத்தாவோட ஏதோ ரெண்டாவது தாரம் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி அது நிஜம்தானா அப்படிங்கிறாங்க. ஆமாம் குமரனோட அம்மா சொல்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது உண்மையாக இருக்க தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது, நான் எதுக்கும் எங்கள் அம்மா கிட்டேயும் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, எதுக்கும் உங்கள் அம்மா கிட்டேயும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஸோ எல்லா ப்ரூஃபும் நமக்கு கையில் இருந்துச்சுன்னா தான் நம்ம ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ வீட்டுக்கு வந்த நிவின் தயங்கி தயங்கி அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிறாங்க. என்னத்தடா கேட்க போகிற அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி கடுகடுன்னே பேசுகிறாங்க. ஏம்மா எப்போ பாரு இப்படி டென்ஷனாகவே இருக்க அப்படின்னோடனே, பின்ன என்னடா உன்னை வாழ்க்கையை நினச்சே எனக்கு கவலையாகவே இருக்கா, அதை பற்றி எந்த யோசனையுமே பண்ண மாட்டேங்கிற, ஒழுங்காக வந்து பிஸ்னஸை பாருடானா அதையும் பார்க்க மாட்டேங்கிற, லோன் வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு சொந்தமாக நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு எதுக்குடா இப்படி தேவையில்லாமல் நீ பண்ணிட்டு இருக்க, நீ ஒத்த பையன்டா, நீ சந்தோஷமாக இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, ஏதாவது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கிறியா அப்படிங்கிறாங்க. மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவேன், நீயே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி நான் பெரிய ஆளாக வருவேன் சரியா அப்படிங்கிறாங்க. எப்போ பாரு ஏதாவது சொல்லி மட்டும் என்னை சமாளி அப்படிங்கிறாங்க. சரிம்மா உனக்கு ஒரு விஷயம் காட்டணும், நமக்கு இந்த உங்கள் அண்ணனை தவிர வேற யாராவது நமக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னோடனே, சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, நீ யாரடா கேட்குற அப்படின்றாங்க. இல்லைம்மா நான் இன்னைக்கு ஒருத்தவங்கள பார்த்தேன், அவங்க வந்து என்கிட்ட பேசுனாங்க, எனக்கு பெரியம்மான்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே, பெரியம்மாவா யாருடா அப்படிங்கிறாங்க. இரு இரு உங்ககிட்ட காட்டணும்னு தான் நான் அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலரோட ஃபோட்டோவை வந்து அவங்க அம்மா கிட்ட காட்டுறாங்க. இங்கே பாரு இது யாருன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே, ஓ இவங்களா அப்படின்றாங்க. அப்படின்னா உனக்கு இவங்களை தெரியுமா அப்படின்னோடனே, ஏ எங்களுக்கும் இவங்களுக்கும் ஆகவே ஆகாதுடா, இவங்களை எதுக்கு நீ பார்த்த, எதுக்கு வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட பேசுனாங்க அப்படிங்கிறாங்க. மா அவங்களா வந்து பேசுனாங்க, எனக்கே யாருன்னு தெரியாதுன்னு சொல்கிறேன், கேட்டால் எனக்கு பெரியம்மான்னு வேற சொன்னாங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா இது நான் எங்களுக்கு ஆகாது இந்த குடும்பமே, எங்கள் தாத்தாவோட ரெண்டாவது பொண்ணு அது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னா அப்படின்னோடனே, ஆமாண்டா எங்களுக்கு எங்களுக்கு வந்துட்டு அக்கா தங்கச்சி முறை தான் வரும், அண்ணன்லாம் இவங்ககிட்டலாம் பேசவே பேசாதே, நீ இப்படி பேசியிருக்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்ப கோவப்பட்டுருண்டா அப்படிங்கிறாங்க. யார் உங்கள் அண்ணன் தானே, உங்கள் அண்ணனுக்கு வந்துட்டு இவங்ககிட்ட நான் பேசுனா கோவம் வந்துடும், ஏன்னா உங்கள் அண்ணனுக்கு இவங்களை பிடிக்காது அப்படி தானே நீ சொல்ல வர அப்படிங்கிறாங்க.
ஆமாண்டா அண்ணன் கிட்ட எல்லாம் தெரிஞ்சா அவ்வளோதான், நான்லாம் இதெல்லாம் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இது பண்ணிடுறாரு. ஆக மொத்தம் பசுபதி மூலமாக தான் இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு கிளியராக வந்துட்டு நிவன் வந்து இந்த இடத்துல கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ இனிமேல் எப்படி வந்துட்டு மூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.